இந்த வரவேற்பை பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் அல்ல, அது முப்பத்தொன்னாக இருந்தாலும் முப்பத்தாறாக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறோம் என்பதற்கு அடையாளமாக மக்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பு எடுத்து காட்டியிருக்கிறது. இன்று நாம் பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த விழாவில பங்கேற்றிருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டின் நலன் மேல அக்கறை இல்லாத கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த நான்கு ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம். இதை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசால கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல. அதனால தான் ஒன்றிய அரசு தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியோட இந்தியாவோட மற்ற மாநிலங்களை விட பொருளாதார வளர்ச்சியில புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கு. இந்தியாவோட ஜிடிபியில நம்முடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று விழுக்காடு. அதாவது நாட்டில் நாட்டோட வளர்ச்சியில நூத்துல பத்து விழுக்காடு நாம பத்து விழுக்காடு கிட்ட நாம இருக்கிறோம். அது மட்டுமல்ல, சமூக முன்னேற்ற குறியீடுகளிலே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் முதலிடம் தமிழ்நாடு. வறுமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் இரண்டாவது இடம் நாம் இருக்கிறோம். நீடித்த வளர்ச்சி குறியீட்டிலையும் மருத்துவ குறியீட்டிலையும் மூன்றாவது இடம். பணவீக்கம் குறைந்த மாநிலம். நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வேளாண் துறை மூலமா பாசன பரப்பும் வேளாண் உற்பத்தியும் அதிகமாகி இருக்கு. தொழிலாளர்கள் அதிகரிச்சிருக்காங்க.
தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் வளர்ச்சி பல ஆண்டுகளாக அதிகமாக இருக்கு. இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் தலைநகரான சென்னையை சுற்றி மட்டும் வளர்ச்சி செய்யப்படாம தமிழ்நாட்டோட அத்தனை பகுதிகளுக்கும் தொழில் வளர்ச்சி செய்யணுங்கிற செயல்படக்கூடிய எண்ணம் தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாம், எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாம் என்கிற வகையில் தொழில் நிறுவனங்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை வழங்குகிறோம். இதனால் தான் நகர பகுதிகள் மாதிரியே கிராம பகுதிகளும் வளருது. நான் கோட்டையில இருந்து கொண்டு மட்டும் பணிகளை செய்யல, தொடர்ந்து மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன். குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு மூன்று மாவட்டங்களுக்கு போகிறேன். இந்த மாசத்துல மட்டும் சேலம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அடுத்து இப்போ திருப்பத்தூருக்கு வந்திருக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞருடைய முக்கியமான கனவுகளை ஒன்று குடிசையில்லா தமிழ்நாடு. அந்த கனவை நனவாக்குற வகையில் கன கலைஞர் பெயரால கனவு இல்லம் திட்டத்தில் வர ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டித்தரப்போகிறோம். ஒரு வீட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் தரோம். கடந்த ரெண்டு ஆண்டுல மட்டும் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம். அதில் தொண்ணூறாயிரம் வீடுகள் கட்டி முடிச்சிட்டோம். மீதமுள்ள வீடுகள் அந்த பணி விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். இதே போல ஒன்றிய அரசு வீடு கட்டுகிற திட்டமும் இருக்கு. அது ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க. யாருடைய பேரில்? பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம்னு அதுக்கு பேர். ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னு நிர்ணயிச்சாங்க. இதில் அறுபது விழுக்காடு நிதியை ஒன்றிய அரசும் நாற்பது விழுக்காடு நிதியை மாநில அரசும் தரணும். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல வீடு கட்ட முடியுமா? அதுலேயே அறுபது சதவீதம், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒன்றிய அரசு தருது. மீதி கூடுதலா நம்ம மாநில அரசு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வீடு கட்டி தரோம். பேரு தான் அவங்களோடது, நிதி நம்மோடது. அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு டைலாக் சொன்னேன், நினைவுபடுத்தினேன். மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடது. இப்படிதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கா தர்றதில்லை, தந்தாலும் அரைகுறை தான்.
இந்த நிலையில ஒன்றியத்தில் இருக்கிறவங்களோட எண்ணம் எப்படி இருக்கு? தமிழ்நாட்டு மக்களை மதத்தால சாதியால பிளவுபடுத்த தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களால முடியாதப்போ இங்க இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை சேர்த்துக்கிறாங்க. நாம கேட்கிறது, நாட்டில் வளர்ச்சி செய்யறது சரி, இது நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா பிஜேபி அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாம மதத்துக்காக கவலைப்படுறாங்க. இதுதான் அவங்க அரசியல். தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுறாங்க. உண்மையிலே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்ப ஆபத்து. மிஸ்டு காலெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க, கட்சியை வளர்க்க முடியாம போனவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க. இது தமிழ்நாடு, தந்தை பெரியார் உருவாக்கிய மண், அண்ணா வளர்த்த மண், கலைஞர் அவர்கள் இதை மீட்ட மண். தமிழ்நாடு அனைத்து மதத்தினருக்கும் தங்கள் உரிமையோடும் பிற மதத்தினரோட நல்லிணக்கத்தோடும் வாழுகிற மண் இது. கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம். அதே போல் எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவாலயங்களையும் மசூதிகளையும் புனரமைக்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம். இதுதான் நம்ம திராவிட மாடல். இதையெல்லாம் பார்த்துத்தான் மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு பத்திக்கிட்டு எரியுது. அவங்களால தமிழ்நாட்டுக்கு செஞ்ச வளர்ச்சியை பற்றி பேச முடியல, ஓட்டு கேட்க முடியல, முடியாது. செஞ்சிருந்தால் தானே சொல்ல முடியும். அதனால தான் இப்போ மதத்தை வச்சு அரசு செய்யலாம்னு பார்த்தா அங்கேயும் திமுக ஸ்கோர் பண்ணிட்டாங்களே என்று கதறிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த படாத பாடுபடுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண், பேரறிஞர் அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண், தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மண். இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க. அதை கைகட்டி வேடிக்கை பார்க்குது யாரு? அண்ணா பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம். அண்ணா பேரையே அவங்க அடமானம் வச்சுட்டாங்க. இன்னைக்கு கட்சியை அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற சதி வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழினத்துக்கும் எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கும் துணை போகும் துரோகிகளுக்கும் ஒரு சேர பாடம் புகட்டணும். உங்களுக்கு அரணாக என்றைக்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்பொழுதும் இருப்போம் இருப்போம். அதேபோல் நீங்களும் என்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்கணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.